வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இரண்டே நாளில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 12,000 அப்படிங்கிற அதிரடியான விலையேற்றத்தில் காணப்படுது. இந்த விலையேற்றத்தை மேலும் சரிவாக மாற்றுறதுக்கான வாய்ப்புகளை நம்மளுக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு கொடுத்துருக்கு. அதனால இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான ஏற்றத்தில் காணப்பட்டாலும் நாளைக்கு இதே போல கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை நமக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு புதிய வரலாற்று உச்சத்தை தொட்டு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் 24 கிராம் தங்கத்தோட விலை 8,062 காணப்பட்டது. 65 ரூபாய் விலையேற்றத்துடன் புதிய வரலாற்று உச்சமாக 8,127 இருக்கு. 8 கிராம் 64,496 காணப்பட்டது. 520 ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்தோட புதிய வரலாற்று உச்சமாக 65,016 இருக்கு. 10 கிராம் 80,620 காணப்பட்டது. 650 ரூபாய் விலையேற்றத்தோட 81,270 இருக்கு. 100 கிராம் 8,06,200 காணப்பட்டது. 6,500 ரூபாய் விலை ஏற்றத்தோட 8,12,700 காணப்படுது. 100 கிராமுக்கு இது 12,000 ஏற்றத்தில் காணப்படுது. மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா 61,000லேருந்து 63,900 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை 22க்கு தங்கம் ஒரு கிராம் 7,390 காணப்பட்டது. 60 ரூபாய் விலையேற்றத்தோட 7,450 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 59,120 காணப்பட்டது. 480 ரூபாய் விலையேற்றத்தோட புதிய வரலாற்று உச்சமாக 59,600 காணப்படுது. 10 கிராமோட விலை 73,900 காணப்பட்டது. 600 ரூபாய் விலையேற்றத்தோட 74,500 காணப்படுது. 100 கிராமோட விலை 7,39,000 காணப்பட்டது. 6,000 விலையேற்றத்தோட 7,45,000 ரூபாயாக காணப்படுது. இதுவும் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 11,000 ரூபாய் அப்படிங்கிற விலையேற்றத்தில் கடந்த 2 நாட்களில் காணப்படுது. 8 கிராமோட விலை மேலும் நம்மளுக்கு வந்து 56,000லேருந்து 58,800 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் 88% உள்ளது. இதே வேலை குறைவான விலையில் தங்கம் வாங்கினா 18 கேரட்டில் வாங்கணுமே அதோட ஒரு கிராம் 6,090 காணப்பட்டது. 50 ரூபாய் விலையேற்றத்தோட 6,140 காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 48,720 காணப்பட்டது. 400 ரூபாய் விலையேற்றத்தோடு 49,120 காணப்படுது. இதே வேலை 10 கிராமோட விலை 60,900 காணப்பட்டது. 500 ரூபாய் விலையேற்றத்தோட 61,400 ரூபாயாகும். 100 கிராம் 6,09,000 காணப்பட்டது. 5,000 விலையேற்றத்தோட 6,14,000 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் நம்மளுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகளை அமெரிக்க டாலரின் மதிப்பு 86 ரூபாய் 62 பைசா என்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படும் காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்று அதனுடைய ஏற்றத்தில் காணப்பட்டாலும் நாளை கடுமையாகவோ அல்லது மிக கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை அமெரிக்க டாலரின் மதிப்பு நமக்கு மிகச் சிறப்பாக உருவாக்கி கொடுத்துள்ளது என்பது நிதர்சனமான உண்மையாக உள்ளது.